சூரிய குபேர யோக முக்தி ஆசனங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நேற்றிலிருந்து குபேர முக்தி ஆசனத்தை பார்க்கணும். இந்த குபேரம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய காரக ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடியது. நம்ம உடம்புல நம்முடைய ஜனன உறுப்பை பலப்படுத்தக்கூடிய ஆசனங்கள். நம்முடைய உறவுகளில் மனைவி, குழந்தை இவர்களுடைய உறவை திருப்திப்படுத்தக்கூடிய அறிவை கொடுப்பது இந்த ஆசனங்கள். அதனால் மனைவி குழந்தைகளை நம்ம எந்த அளவுக்கு நேசிக்க முடியுமோ நேசிக்கணும். ஏன்னா இந்த குபேர முக்தி ஆசனத்தில் உடலுக்கு நாம் செய்யக்கூடியது தான் ஆசனங்கள். மனசுக்கான பயிற்சி மனைவி குழந்தைகளை நேசிக்கிறது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள உயிர்களை மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். உடல் சார்ந்த உணர்ச்சியில் வாழக்கூடியவர்கள் கடைநிலை மக்கள். மனதை கட்டுப்படுத்தி செல்வ செழிப்போடு வாழ்பவர்கள் இடைநிலை மக்கள். பெண்களை சக்தியாக வழிபாடு செய்யக்கூடிய பூரணத்துவம் நிறைந்த மக்கள் மேல்நிலை மக்கள் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி பெண்களை சரீரமாக பார்த்து காமத்திற்காகவே இவர்கள் படைக்கப்பட்டவர்கள் அப்படின்னு நினைக்கிறவன் பூரா கடைநிலை மக்கள். அதாவது உடல் சார்ந்த உணர்ச்சியில இருக்கிறவன் தான் பெண்களின் தேகத்தை மட்டும்தான் பார்க்கணும். இவர்கள் கலவியலுக்காக உண்டானவர்கள், இவர்கள் பிள்ளை பெற்பதற்கான இயந்திரம் அப்படின்னு எவனெல்லாம் நினைக்கிறானோ அவன் மிருக எண்ணம் படைத்த கடைநிலை மனிதன். இந்த மனிதர்கள் நிறைந்த தேசம் என்னைக்குமே டெவலப் ஆகவே செய்யாது. அவர்கள் ஆரோக்கியத்திலையும் செல்வத்திலையும் இறை பக்தியிலையும் முட்டாளாகவும் மூடர்களாகவும் தான் இருப்பாங்க. அவங்க நாட்டில் எவ்வளவு இயற்கை வளம் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நிம்மதியான எந்த ஒரு வாழ்க்கையுமே இருக்காது.
கடைநிலை மக்கள். பெண்களுடைய உடலை கடந்து அவங்களுடைய மனதின் அழகை ரசிப்பவர்கள் இடைநிலை மக்கள். எப்படின்னா அந்த பெண்களின் உணர்ச்சிகள், பெண்களுடைய அன்பென்னும் பெரு உணர்ச்சியை ரசிக்கக்கூடிய பக்குவப்பட்ட மக்கள் தான் இடைநிலை மக்கள். எப்போதுமே பெண்ணுடைய சரீரத்திலிருந்து கிடைக்கிற இன்பத்தை விட அவளுடைய அன்பிலிருந்து கிடைக்கும் இன்புதான் இன்பம்தான் பேரின்பம், பெரும் போதை. ஒரு பெண்ணை மாதிரி அன்பு செலுத்த ஆண்களால் ஒரு காலமும் முடியாது. ஏன்னா ஆண் வந்து எப்பொழுதுமே ஆளுமைக்கு கட்டுப்பட்டவன். என் கொள்கை, என் கட்டளை, அதற்கு கீழ்ப்பணிந்தவனே நான் நேசிப்பேன் அப்படின்னு தன் ஆளுமைக்கு உட்பட்டவர்களை நேசிக்கிறவன் தான் ஆண்கள். ஆனால் பெண்கள் அப்படி அல்ல. என்னை நேசிப்பவர், என் அன்பை உணர்ந்து கொள்பவர்கள் அனைவருக்கும் தன்னை முழுமையாக கொடுப்பவர்கள் பெண்கள். அந்த அன்பை உணர வேண்டும், அது பெரும் பாக்கியம். அது இடைநிலை மக்கள். அதாவது அவங்க இப்போ உள்ள பிஸ்னஸ் மேன். உயர்நிலை மக்கள் அப்படிங்கிறவங்க பெண்களை சக்தியின் சொரூபமாக வழிபாடு செய்கிறவங்க, நம்முடைய ஆன்மீக பெருமக்கள். அன்னை பராசக்தியாகவே பெண்களை வழிபாடு செய்கிறவங்க, இவங்கெல்லாம் உயர்நிலை மக்கள். இது வந்து நான் சொல்கிற வரைக்கும் வேகமாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நிற்கக்கூடாது. இதில் வலப்பக்கம் இடப்பக்கம் முடிச்சிட்டு ஒரு செகண்டு தான் என் மனையாளும் நானும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் சங்கல்பத்தை முடிச்சு அடுத்து
ஓம் சிவா.
ரெடி.
ஓம் சிவா. ஓம் சிவா. ஓம் சிவா. ஓம் சிவா. ஓம் சிவா. ஓம்.
Shiva, Om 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 Shiva.
பிரார்த்தனை.
Om
நானும் என் மனையாளும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம்.
Om Shiva, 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 Om Shiva.
ஒரு பிரார்த்தனை.
Om Shiva, Om Shiva,
நானும் என் மனையாளும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஸ்டார்ட்.
Om Shiva, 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 Om Shiva,
பிரார்த்தனை. நான் என் மனையாளும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஸ்டார்ட்.
Shiva, Om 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 Om.
பிரார்த்தனை.